Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பன்னீர் கிரேவி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா ஹீட் ஆனதும் 10 பல்லு பூண்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் தான், ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். 4 தக்காளி, வரமிளகாய் 4 சேர்த்து டொமேட்டோ பியூரி சேர்த்துக்கோங்க. பியூரியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் மில்க் 1 கப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா யோகட் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த பிறகு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை வந்து கசக்கி தூவி விட்டுருங்க. இப்போ சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா